ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது nayinar nagethiran 22ஆம் தேதி முருகனை கையில் எடுப்பது போல் 2026இல் தமிழகத்தில் கையில் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முருகன் மாநாடு அரசியல் மாநாடு இல்லை, டிஎம்கேக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் முருகன் மாநாட்டுக்கு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். nayinar nagethiran சொல்கிறாங்க.
சார், இந்த மாநாட்டுக்கு யார் யாரை கூப்பிட்டுருக்கீங்க, யார் யார் வர இருக்காங்கன்ற தகவல்.
இந்த மாநாட்டில் வந்து உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய மாண்புமிகு யோகி ஆதித்யநாத் அவர்கள் இப்படி இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலாம் வரதா இருக்குது. ஆந்திர துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய பவன் கல்யாண் அவர்கள் வருகிறார், உறுதியாக வருகிறார்கள். நானும் மதிப்புக்குரிய அண்ணா சோகரெட்டி அவர்களும் அண்ணா சக்கரவர்த்தி அவர்களும் போய் அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்கோம். அவங்க வந்து வரணும்னு ஒப்புக்கொண்டாங்க. இன்ஃபேக்ட் அவங்க 15ஆம் தேதியிலேருந்து அவங்களும் விரதம் இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே அதை விரதம் இருந்து அதை ஒரு பெரிய அளவில் பண்ணணும். இதில் வந்து இது அரசியல் கட்சி மாநாடு கிடையாது. அந்த அரசியல் கட்சியில் நிச்சயமாக யார் திமுக நினைக்கிற மாதிரி இது அரசியல் யாரும் பேச மாட்டாங்க. மேடையில் தலைவர்கள் மட்டும் இருப்பாங்களே தவிர நாங்கள் கூட மேடையில் போய் இருப்போமாங்களுக்கு தெரியாது. நாங்களாம் பக்தர்களாக தான் நாங்கள் போக போகிறோம். அது வந்து எந்த அரசியல் கருத்துக்களும் நிச்சயமாக 100க்கு 100% அரசியல் கருத்துக்கள் அங்கே வராது. அதனால் இது முருக பக்தருடைய மாநாடு. முருக பக்தர்கள் திமுகவில் இருந்தாலும் சரி, காங்கிரஸில் இருந்தாலும் சரி, எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, நீங்கள் உட்பட அனைவரும் அதில் கலந்து கொள்ளலாம்.
இதையும் ஒன்றாக்காதீர்கள். இது அரசியல் தேவைகளுக்காக, அரசியல் சூழ்நிலைக்காக, மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள். உனக்கு கண்டென்ட் கொடுத்தாச்சு.